கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரசங்கியாரை பற்றி பிஷப்பினிடத்திலே சென்று புகார் சொன்னார்கள். ஐயா, இந்த பிரசங்கியார் பிரசங்கிப்பதெல்லாம் எங்கள் தலைக்கு மேலாக பிரசங்கிக்கிறார், எங்கள் தலைக்குள்ளே செல்லும்படியாக எதுவும் பிரசங்கிப்பதில்லை. அதாவது நாங்கள் புரிந்து கொள்ளும்படிக்கு பிரசங்கிப்பதில்லை, அதை விட புரிந்து கொள்வதற்கு அரிதான அளவிலே அவர் எப்பொழுதும் பிரசங்கிக்கிறார். அதனால இவரை நீங்கள் ஏதாகிலும் வேதாகம கல்லூரிக்கு மாற்றிவிட்டு எளிமையாக பேசும் வேறொரு பிரசங்கியாரை எங்களுக்கு தாருங்கள் என்று சொல்லி பிஷப் இடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது பிஷப் அந்த பிரசங்கியாரிடத்திலே விசாரித்த போது பிரசங்கியார் சொன்னார், ஐயா, நான் பிரசங்கிக்க ஆரம்பிக்கும் போது இவர்களெல்லாம் தலைகளை உயர்த்தி நான் என்ன பேசுகிறேன் என்று கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் நான் பிரசங்கிக்க ஆரம்பித்ததுமே இவர்கள் தலைகளை தொங்க போட்டுக்கொண்டு கீழ் நோக்கி பார்த்து விடுகிறார்கள். அப்படியானால் தூங்கி விடுகிறார்கள். அதனால நான் என்ன பிரசங்கித்தாலும் அவர்களுக்கு மனதிலே பதிவதில்லை, என்னை குறை சொல்கிறார்கள் என்று சொன்னார். அப்பொழுது பிஷப் யோசித்தார், அப்படி என்றால் அவர்களும் கேட்க வேண்டிய விதமாய் கேட்க வேண்டும், இவரும் சொல்ல வேண்டிய விதமாய் சொல்ல வேண்டும், ரெண்டு பேருமே சரி செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆனால் தேவகுமாரன் இந்த பூமிக்கு இறங்கி வந்து அவர் பிரசங்கம் பண்ணினார், அதை மந்தமாய் கேட்டார்கள். கேட்க வேண்டிய பிரகாரம் கேட்கவில்லை. ஆண்டவரை விட பெரிய பிரசங்கியார் யாரும் இருக்க முடியுமா? இன்னைக்கு பிரசங்கியார் சரியா சொல்லவில்லை என்று சொல்லி குறை போட்டுக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் யோசிக்க வேண்டும், நாம் சரியாக அதை கேட்டோமா, சிந்தித்தோமா, அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும்படிக்கு அதை எடுத்துக்கொண்டோமா? அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு, இவர்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் நான் இவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படி இந்த ஜனத்தின் இருதயம் கொழுத்திருக்கிறது. காதுகளினால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்று இந்த ஜனத்தினிடத்தில் போய் சொல்லு என்பதை பரிசுத்த ஆவி ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு நம்முடைய பிதாக்களுடனே நன்றாய் சொல்லி இருக்கிறார்கள். ஆம், அப்போஸ்தலருடைய பிரசங்கத்தையும் மந்தமாய் கேட்டார்கள், காதுகளை மூடிக்கொண்டார்கள். இது ஏற்கனவே ஏசாயா தீர்க்கதரிசியினால் முன்னறிக்கப்பட்டபடிதானே இருக்கிறது, நீங்கள் நான் சொல்வதை உணர்ந்து கொள்ளாமல் கேட்கிறீர்களே என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் கடிந்து கொள்ளுகின்றார். ஆம், கேட்கும்போது முழு இருதயத்தோடும் கேட்டு கர்த்தர் நமக்கே நமக்கென்று என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி இருதயத்தை ஆயத்தமாக்கி கொண்டு கேட்போமாக. புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும். இருதயம் புதிதாயிராமல் புது ரசமாகிய தேவனுடைய வசனத்தை கேட்டு பிரயோஜனமில்லை. தேவனுடைய வசனம் எப்பொழுதும் புதுமையானதுதான், புதிதானதுதான். இருதயம்தான் புதிதாக்கப்பட வேண்டும். அதில் இருக்க அழுக்குகள் குப்பைகள் எல்லாம் கொட்டப்பட்டு புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும். ஆம், நாம் நல்ல இருதயத்தோடு கர்த்தருடைய வசனங்களை கேட்போமாக, கேட்டு பின்பற்றுவோமாக. அப்படிப்பட்ட ஞானமுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக.
ஆமேன். நாம் ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய வசனங்கள் சத்தியமும் நியாயமுமானவைகள். யார் அதை சொன்னாலும் அது சத்தியம் மிகுந்ததுதான். ஆம், சத்தியத்தினாலே நாங்கள் புதுப்பிக்கப்பட்டவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு எங்களை கண்டித்து உணர்த்துகிறதா, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று போதிக்கிறதா இருக்கிறது. ஆனால் எங்கள் அநேக முறை நாங்கள் அதை உணர்வுள்ள இருதயத்தோடு கேட்கவில்லை. இந்த நாளிலும் உடைய வசனங்களை உணர்வுள்ள இருதயத்தோடு தியானிக்கவும் கேட்கவும் ஆவிக்குரிய ஒரு செவிகளோடு அதை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். கைவிட்டு செய்யும் வேளையிலே புதிய கிருபை, புதிய இரக்கம் இருக்கட்டும் கர்த்தாவே. உடைய வசனங்கள் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.